சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழை மீனு காலுடா. பார்த்தீங்களா, லேடிஸ்லாம் குடிக்கிறாங்க.
ହଁ, ଦେଇଦେଇଛି।
இந்த ஊரோட எனர்ஜி ட்ரிங்க் கம்மி ரேட்டில் நல்லா கிடைக்கும்.
ଛତୁଗୁଣ୍ଡି ଦେଇଦେଇଛି।
பாருங்கள், ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ଦେଇଛି, ଦେଇଛି।
ஓகே,
ହଁ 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 ଅଧଘଣ୍ଟା ଭିତରେ ଘୁରି ଆଇବା।
எங்கே பாய் பாய காணோம். ஆரே பாய் கேட்டி ஒச்சு. வாங்க, நம்ம எல்லாம் இந்த ஊர் கல் சாப்பிட போகலாம். இந்த ஊரில் கல் வந்து பனை மரத்துலேருந்து கிடைக்காது. பேரிச்சம்பழம் மரம் இருக்குது பாருங்கள், டேட்ஸ் சொல்லுவோம்ல, அந்த மரத்துலேருந்து தான் எடுப்பாங்க. அது ஏதோ சொன்னாங்க இந்த டைமுக்கு வெயிலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நம்ம ஊர் மாதிரி போதை அதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வயிற்றுக்கு கூலிங்க்காக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் போகலான்னு இருக்கோம். சரியான வெயிலுங்க பாருங்கள், உச்சி வெயில் எப்படி அடிக்குதுன்னு. இதுதான் நம்ம மாமா அவரோட ஃப்ரெண்டு. அவர் சும்மா சின்ன பொட்டி கடை மாதிரி வச்சுருக்காரு. இந்த கடையாண்ட தான் அவர் இருக்கார் பாருங்கள். எங்கே பாய்? பாய் வரல ஒன்றும் நை ஆயிகா? ஓ ஆஹா, துக்கான் பந்த் ஓகே அபி.
ବନ୍ଦ କରିଦିଏ।
ம் மூடிச்சிங்க.
ନିଅ, ଖାଇବ।
இல்லை இல்லை இல்லை, நை நை ஈவினிங் தான் இதோட ஓப்பன் பண்ணுவாங்க. சும்மா இந்த சின்ன சின்ன இது பான், இங்கே எல்லாமே பான் தாங்க பயங்கரமாக போடுவாங்க. பானுக்கு ஃபேமஸ் இந்த ஊர். ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பான் குட்கா அந்த மாதிரி. இது நைட்டில் இது கொஞ்சம் தூரம். இப்போ வந்து இங்கேருந்து போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும் சிட்டி. இப்படி போனாலும் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அதனால் வந்து இதுக்கு நடுவில் ஒரு சின்ன கடை, சும்மா எமர்ஜென்சிக்கு ஏதாவது தண்ணியோ கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சு விற்பாங்க. ஈவினிங் டைமில் தான் அது மோஸ்ட்லி இருக்கும். வெயிலில் யாரும் ரொம்ப சுற்ற மாட்டாங்க. அதனால் இப்போது யாரும் இல்லை. உங்களுக்கு ஈவினிங் காட்டுறேன் அந்த கடையை. ஆ பாருங்கள், அவர் வந்து அந்த இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து என்னென்ன கொடுக்குறாரு. ஓகே பாய்.
ଇଏ ମଟର।
ஆ இதுங்க நம்ம என்ன சொல்லுவாங்க, இது இந்த பட்டாணி மாதிரி இருக்குல்ல அது. அப்புறம் இதுவும் கடலப்பருப்பு. இது வந்து ஊறுகாய், இந்த ஊர் ஸ்பெஷல் ஊறுகாய்.
ତାର
போதும் போதும் பாய், வா வேணாம் வேணாம், இது போதும். பாருங்கள், இதுதான் கடை. நம்மளுக்காக சும்மா ஓப்பன் பண்ணார் அவர். சரியா சாப்பிடும் போது சும்மா சாப்பிட முடியாது அப்படின்றதுனால ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் காரமாக எடுத்துக்கிட்டோம். இதில் கவரில் போட்டுடலாம். இப்போ வந்து அண்ணா மாமாக்கு அதோ வெயிட்டிங். அவரும் வந்துட்டார்.
ଗାଡ଼ିଟା ଏଇଠି ରଖିଦେବ ବାହାରେ।
அவர் வந்துட்டார். அவர் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு. இது வந்து பழைய பேப்பர் மில்லுங்க. அது நான் அப்புறமா உங்களுக்கு ஒரு விளாக் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டேன். சரி, அடிக்கிற வெயிலுக்கு சும்மா லைட்டாக போயிட்டு என்ன தான் இருக்குது போய் பார்க்கலாம். வந்துட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கு, போர் அடிக்குது. அதனால் கிளம்பிட்டோம். இந்த அண்ணா வந்துட்டார் பாருங்கள், பைக்கு. அந்த பைக்கில் தான் எல்லோரும் போகிறோம். ஓகே, அங்கே போயிட்டு நான் கால் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன்.
ଏଟା ଧରେ, ମୁଁ ଗାଡ଼ିଟା ନେଇକି ସେଠି।
ஆ ஓகே, ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துடலாம். ரைட்.
यहाँ दो सौ रुपया में मार दो।
பாய் ஆண்டியா ஆண்டியாலாம் வேணாம்.
हांडिया
இங்கே பாருங்க, சுண்டக்கஞ்சி விற்கிறாங்க. அதை சாப்பிட்றியான்னு கேட்குறாரு. ஐயோ, அதெல்லாம் நம்மளால முடியாது.
सबसे ठंडा है।
பார்க்குறீங்களா? சுண்டக்கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழை மீனு காலுடா. பார்த்தீங்களா, லேடிஸ்லாம் குடிக்கிறாங்க.
ହଁ, ଦେଇଦେଇଛି।
இந்த ஊரோட எனர்ஜி ட்ரிங்க் கம்மி ரேட்டில் நல்லா கிடைக்கும்.
ଛତୁଗୁଣି ଦେଇଦେଇଛି।
பாருங்கள், ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ଦେଇଛି, ଦେଇଛି।
ஓகே,
ହଁ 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 ଅଧଘଣ୍ଟା ଭିତରେ ଘୁରି ଆଇବା।
ம் பார்த்தீங்களா, ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லாக முந்திரி தான். பாருங்க, எல்லாம் முந்திரி தான். கவர்மெண்ட்டோடது கான்ட்ராக்ட் எடுத்துப்பாங்க. கான்ட்ராக்ட் எடுத்து இது பண்ணுவாங்க. அடப்பாவி, இப்படி எடுத்து போகிறான் பாருங்க. பாருங்க, இந்த பக்கமும் பாருங்க, ரெண்டு சைடும் கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் இருக்கும் எல்லாமே. இப்போ வந்து சீசன் பூ வச்சிருக்கு. ஆமாம், பழம் வந்திருக்கு, சின்ன சின்னதாக இருக்குது. அடுத்த மாதம் நல்லா இருக்கும். பாருங்க, சுற்றி கண்ணு கெட்டின தூரம் முந்திரி தோப்பு தான். இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பெருசாக இருந்தது, இதெல்லாம் வயசாயிடுச்சுன்னு எடுத்துட்டு இது இப்போ நான் வர ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சாங்க. எவ்வளோ பெருசு வந்துச்சு பாருங்க. அந்த சைடு ஃபுல்லாக அப்படி தான் வச்சாங்க. இந்த பக்கமாக பாருங்க, இங்கே ரயில்வே கேட் போட்டாங்க. இங்கெல்லாம் ஒன்றும் பிரிட்ஜு கட்டல. இப்போ இந்த கேட் பாஸ் ஆகிறதுக்கு தான் எல்லாம் போயிட்டுருக்காங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணிவிட்டு ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான் அந்த சைடு போனோம். பாருங்கள், எந்த ட்ரெயின் போகுதுன்னு தெரில, லோக்கலாக இல்லைன்னா எக்ஸ்பிரஸான்னு. ஏமா என்ன ஸ்பீடு போகுது பாருங்க. வா, வேறு லெவலில் கேட் ஓப்பன் ஆகிடும். வாங்க நம்ம கிராஸ் பண்ணலாம். கியா பாய்?
କ୍ଷୀର
ஓ, வெள்ளரிக்காய் வாங்குறாரு. பாருங்க, வெயிலில் விற்கிறாங்க. இங்கே நிறைய வெள்ளரிக்காய் சாப்பிடுவாங்க. எல்லாம் கடை டைம் முடிஞ்சிச்சு, எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. வெயில் அடிக்கிற வெயிலில் எல்லாம் காஞ்சிடும். சைட் டிஷ்ஷுக்கு பாருங்கள், வெள்ளரிக்காய்லாம் ரெடி பண்ணுறாங்க. ம் ஆ
ये चलेगा ना?
இதாங்க ட்ரெடிஷன் டேட்ஸ் கல். ஏம்மா பயங்கரமாக உட்காந்துட்டு இருக்காங்க.
ହଁ ଆଜ୍ଞା,
ଚିରୁ।
ମୋଟା ଦେଇକି।
ଦେ ନେ ତୁ ପିଇ ଦେବୁ। ଉଠା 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 ସେଟା। ଧୀରେ, ଏଠି ପାଣି ଧୀରେ। ହୁଁ।
ଟିକେ ଫାଙ୍କା କରିଦେବା କେନା ନା ଆହୁରି ଆମେ ଏକା ଖାଇନେ ହବ ନା, ସମସ୍ତେ ଖାଇବା ପାଇଁ ଆଇଛନ୍ତି।
ବେଶୀ ସମୟ ବସିବାର ନାହିଁ।
ନା ନା,
ମୋର ଲେଟ୍ ହେଲେ କିଛି ନାହିଁ।
ସେଇ କଥା ପରା, କାଲି ମୋ ମୁଣ୍ଡ ଫାଟିଛି।
ତା ମୁଣ୍ଡ ଫାଟିଗଲାଣି। ତ ତାହେଲେ କେମିତି ଆଇଲୁ କେମିତି କହ ତ?
ଚାଲ ବସ୍ତା ହସ୍ପିଟାଲ।
କିସ ହେଲା?
ଜାଗା ଧରି ସାରୁ, ତାପରେ ଏଟା ମୁଁ ପିଇଦେମି।
ହେଲା ହେଲା ନା?
ହୁଁ, ଜଣକୁ ଦିଅ।
ଯାଉଛି ଯାଉଛି ଯାଉଛି।
କୁଚି ଦେଲୁନି କୋଉଠି ତିନି ଜଣ।
ପୁରା ସ୍ପେଶାଲ ବନେଇକି।
ବେସାଲ କର।
ହଁ।
ଏତେ ତମର ତ ର ବେସାଲ କର ସିଆଡ଼େ ଯିବ।
ஸ்பெஷலாக வேணுமா பாருங்கள் பாய்க்கு.
ବ୍ୟାଗରୁ
என்ன ஸ்பெஷல் பாய்?
ଏ ତା ବ୍ୟାଗ ନେଇଯା, ବ୍ୟାଗ ନେଇଯା।
ଏ ଲୁଗା ନେଇ ଯାଅ, ଲୁଗା ନା କାଗଜ ପତ୍ର ରେ। ସେ ଜରିନା ଆଣ, ନା ନା ଜରିନା ଆଣ।
ସେ ଜରି ଫରି ମୁଁ ଦେଖିନି।
ଖାଇବା ଥରେ ଦେଖାନି ପୁରା
நல்லா ஸ்வீட்ஸ் குடிக்கிறதுக்கு நல்லா இனிப்பாக இருக்குதுங்க, தேன் மாதிரி. நாலு கிளாஸ் அதுக்கு மேலெல்லாம் குடிக்க முடியல, வயிறு ஃபுல்லாகிடுது. நல்லா தான் இருக்குது, வெயிலுக்கு சில்லுன்னு இருக்குது, மோர் மாதிரி இருக்குது. நான் முடிச்சாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அவங்களுக்கும் வாங்கிட்டு போகிறோம். என்னன்றது வீட்டில் போய் பார்க்கலாம்.
ନା ନା ନା, ଖୋଲିମିନି। ପଇସା ଥିଲେ ଖୋଲିମିନି ମୁଁ। ପଇସା ଦେଲେ ବି ଖୋଲିମିନି। ନା ଦେବେନି, ମୁଁ ଜାଣିଛି। ପୋଲିସ ଗାଡ଼ିଟା ଗୋଟେ ଗଲା ରେ। ତମ ତମ ଏଇ ଯେ ତମ ପୋଲିସ ଗାଡ଼ି ଗୋଟେ ଗଲା, ଏଇ ବସ୍ତା ବାଲା।